எங்க வருதுன்னு தெரியல.
இரு, என் phone- உங்களை தரல, அது என்ன கேட்டுறேன். தரலன்னா அவுட்டு. இரு, நான் பாரு. லைவ் வந்துச்சு. டேய், இங்க பாருண்ணா, இன்னும் சின்னதாயிடுச்சு. இரு இரு, இந்த பேரு இன்னும் சின்னது, எவ்வளவு சின்னதாயிடுச்சு.
ஏய், எங்க உனக்கு லைவ் கிடைச்சது? சரி, எனக்கு அதை காட்டு. என்ன லிங்க் காணோம்?
என்னது?
லிங்க் அந்த
ஏய், இரு ஒரு நிமிஷம் இரு. இப்ப நான் இது வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்றேன். உனக்கு காமிக்காதுன்னா நான் என் போன்ல வேணா பாரு. காமிக்காது. நீ தானே யூடியூப் சேனல் வச்சிருக்க.
எப்படி ஏன்? ஏய், இப்போ என் யூடியூப் சேனல் லைவ் போட்டா எனக்கு தெரியணும்ல.
உனக்கு தெரியாதுண்ணா, நீ போட்டிருக்கிறது உன் லைவ் சரியா? நீ யூஸ் லைவ் போட்டுன்னு இருக்கும்போது உனக்கு எப்படி வரும்?
ஏய், வரும்டா. கா- சரி, அந்த லிங்கையாவது அனுப்புடா எனக்கு, வாடா.
பைத்தன் மாதிரி அந்த லிங்க் அது எங்க தெரியல. நீ அமுச்சு விட்டுக்கோ, போன்ல தானே இருக்கு.
கார்த்தியே, எனக்கு அமுச்சு விட்றான்னு.
கொலகாரனா இருக்காத, நான் வேலை பார்த்துன்னு இருக்கேன்.
இந்த அதுல இது.
இதுதான் இருக்கேன் ஃபர்ஸ்ட்ல. ஏன் தீபம் மாஸ்டர் பேரு கருமம். பத்து அலை தேடி தேடி.
ஏ, அப்படின்னா ஒண்ணு பண்ணு. அது இப்படி பண்ணா இருந்ததுல
அப்ப நம்ம நம்ம இது வந்து இன்னும் ஜூம் பண்ணிட்டு இப்போ உள்ள போய் பார்ப்போம்.
பெருசா ஜூம் பண்ணிட்டு
ஆ பண்ணிட்டேன்.
இது வேற எங்கனா நாட்டணுமோ? இந்த ஸ்கிரீனை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாமா?
இல்ல இல்ல, வெயிட் பண்ணு. இப்போ வந்து ஜூம் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சா அப்போ வந்து கரெக்டா இருக்கும். இது
இந்த கீழே இருக்கு அந்த இது இல்லையாடா? நீ அந்த கார் இது கேம் போட்டு பாரு. ஏன்னா அதுதான் வந்து கரெக்டா அங்க வச்சுட்டு நம்ம திரும்ப திரும்ப போட்டுக்கலாம்.
ஆமா, லைவ் பாரு.
ஏய், லைவ் சேட்டா இருக்குடா. டேய் கார்த்தி.
தெரியும், நான் தான் வச்சேன். இரு, நான் பண்றேன். இரு, நான் ஹார்ட் பறக்க விடுறேன், வெயிட் பண்ணு.
ஏய், எனக்கு காட்டலடா.
இப்ப காமிக்குதா?
ஏய், காட்டுடா காட்டுடா, ஹாய்னு வருது.
மேல எதுனா பறக்குதா?
லைவ் சேட்டா இருக்குடா டேய்.
சைடுல என்ன பறக்குமே.
லேட்டா பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால சவுண்ட் எக்கோ கேக்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி, அமைதியா இரு, பேச வேணாம். ஏய், ஏன்?
என்ன ஆட்டு பாட போடுறாங்க?
நான் தான் அது.
காட்டலையா?
காமிக்கலையா?
இரு, இப்ப பண்றேன். ஒரே ஒருத்தர் தான் பாக்குறாங்க, அதுவும் நம்ம தான் இல்ல.
ம், பரவாயில்ல.
ஏ, ஃபர்ஸ்ட் விட இப்ப கொஞ்சம் இறங்கி இருக்கு, தெரியுதா? கீழே பாரு, தெரியுதா?
ஆனா ரொம்ப மூலையில தவறு, இந்த கார் அந்த பக்கம் போய் இடிச்சுக்குது பாரு.
இல்ல, நான் அது சொல்ல, அது இன்னும் கொஞ்சம் நவுத்துனா சரியாயிடும். அப்ப இப்ப தெரிஞ்சிச்சுல. இரு, வெயிட் பண்ணு, இதை விட்டு வெளில வா. எனக்கு இப்போ ஒரு ஐடியா வந்துச்சு. கரெக்டா இப்ப பண்றேன் பாரு. இப்ப கரெக்டா வரும் பாரு. வெயிட் பண்ணு.
அது எந்த பக்கம் நிறுத்தி வைக்கணும்னு தெரியலையே. அது இங்க இருக்கு.
இரு, எனக்கு தெரிஞ்சிச்சு இப்ப எப்படி. வெயிட் பண்ணி, இப்ப பாரு, நான் பண்றேன் பாரு. ஒண்ணுமே இல்ல.
எந்த மூலையில வைக்கணும்?
முதல்ல இதை வந்து பழையபடி மாத்துவோம். மாத்திருமா?
இந்த மூலையில வைக்கணும் போல.
அதான் கொஞ்சம் இது சின்ன, இத கொஞ்சம் சின்னதா.
இது சின்னதாக்கி அந்த மூலையில திரும்ப கீழ் மூலையில. ஆ,
ஆமா,
கீழயா மேலையா?
கீழே
சின்னதாக்கி அந்த மூலையில. கீழ் மூலையில. ஆ,
கொஞ்சம் பெருசு.
கீழயா மேலையா? போடு. அப்படியே உள்ள போ, அப்படியே உள்ள போ, தெரியும்.
ஓகே, இப்போ வந்து டிஸ்பிளே வந்து லாக் பண்ணிட்டு இப்போ வந்து நான் கையில இந்த சவுண்ட் எப்படி எடுத்துன்னு போ.
அப்படியே உள்ள போ. ம், அப்படியே உள்ள போய் பாரு, தெரியும்.
மைக்ல போட்டுச்சுன்னா சவுண்ட் இது பண்ணிட்டு பாரு. சவுண்ட் இது பண்ணு, நமக்கு இது பண்ணு.
ஏய், நடுவுல வந்துருச்சுடா.
எங்க நடுவுல வந்துச்சு, கொஞ்சம் பெருசா சின்னதா இருக்குல்ல.
ஸோ இதை பெருசாக்குறதுக்கு நம்ம
ஜூம் பண்ணா பாரு, கரெக்டா வந்துடும்.
அதுவும் இப்படிதான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, ஜூம் பண்ணா கரெக்டா வந்துடும். வெயிட் பண்ணு.
சோ இந்த இடத்துல வச்சு மேல ஜூம் பண்ணு.
இரு இரு, இதையே ஜூம் பண்ணலாம். இதை இன்னும் கொஞ்சம் இப்படி நவுத்திட்டு இரு, பேசாம இது வந்து நடுவுல இரு, கையெடு. மேல ஒன் ஃபிஃப்டீன், கீழே ஒன் ஃபிஃப்டீன். இப்போ வந்து
ஏய், இத டிஸ்பிளே சைஸ்க்கு வைக்கணும்டா கார்த்தி, புரியுதா? டிஸ்பிளே சைஸ் ரெசல்யூஷனுக்கு. இது இது என்னன்னு தெரியுதா? இது என்னன்னு சொல்லு.
பிஎக்ஸ் பிஎக்ஸ் மேலே P X P X.
எது? ஒரு நடுவுல வச்சா, சைடுல வச்சா தானே நடுவுல வச்ச மாதிரி காட்டுது. நீ சைடுல வச்சு மேல தூக்கி பாரு. கீழ வையி.
இது ஃபுல்லாக இப்படி வச்சுட்டு
அதெல்லாம் இந்த இடம் மாறிக்குது பாரு. அந்த இடம் மறைக்கக்கூடாது. அப்படி மறைச்சா அங்க மாறியும். இந்த இடத்த இழுக்க முடியாதா? இந்த பிளாக் ஸ்கிரீனை அவ்வளவுதான் இருக்குமா? அப்படி பண்ணாதானே பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னேன்.
சின்னதா வந்துருச்சு. சென்டரா வந்துச்சு. ஆனா அந்த மாதிரி பண்ணும்போது பட் அதை ஜூம் பண்ணணும்.
அதுக்கு இன்னும் அதுதான் சொல்றேன். இது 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 குறைச்சிட்டு கார்த்தி, இதை குறையா முதல்ல.
எதா?
இதை இதை எப்படி இந்த அந்த அந்த இடத்துக்கு
ம், சரி கையெடு கையெடு.
ஏ அது ரெட் அந்த ப்ளூ கலர்ல காமிச்சது என்னது காட்டு?
அது ஒண்ணுமே இல்ல, அது சென்சார் பண்றாங்க.
சென்சார் பண்றதுன்னா அப்ப அது கரெக்டா இருக்கும்டா அந்த ப்ளூ கலரு.
சென்சார் பண்றது அது கரெக்டா இருக்குமா? நானே பார்த்து
ஆ கொஞ்சம் இல்ல, இப்படி மேல தூக்கு.
இரு, இதான் கரெக்டு.
இப்படி மேல.
இப்போ வந்து என்ன பண்ணோம்னா இதை தூக்கி பெருசாக்கிட்டு கொஞ்சம் மேல வச்சு இப்படி சைடுல சென்டரா கீழே வரைக்கும். இப்போ லைவ் ஸ்ட்ரீம் போடுற எப்படி வருதுன்னு பாரு. இப்போ லைவ் ஸ்ட்ரீம் போடுற எப்படி வருதுன்னு பாரு. ஓகே, உள்ள போயிடுச்சு.
ஏய், வேணும்னா யூடியூப்ல இருக்கான், ஜூம் பண்ணி பாத்துக்கிட்டு
ஜூம் பண்ண முடியாது இத.
இதோ வருது.
அப்படி சரி, அப்ப சென்டரா வச்சிடலாமா? ஆ,
சென்டரா வைக்கிறதுக்கு இல்ல, அதுல சென்டரா வைக்காத.
சென்டரா வச்சா அவங்க ஜூம் பண்ணி பார்த்துப்பாங்க.
ஏ அப்படி இல்ல, இது இப்படியே வைக்க முடியாதா பெருசா?
அந்த மாதிரி சென்டர் கிடையாது. ஆ, வைக்க முடியாது.
ஏய், இந்த இடத்த ஏதோ பண்ணணும்டா கார்த்தி.
எதுவுமே பண்ண முடியாது.
ஃபுல்லா வச்சா ஏன் அப்படி ஆகுது? இங்க வச்சு பண்ணாதான் அது வருது.
இத சின்னதாக்குனா அது பெருசாகுமோ?
போனா இது வந்து இப்படியே இருக்கும் சன்.
ஏ கார்த்தி, இங்க மூலையில இருக்கும்போது எந்த சைஸ்ல இருந்ததோ அதே சைஸ்ல இதை வையேன். ஏய், என்னது இது? ஏய், கரெக்டா இருக்குடா டீட்டெயிலு. அது எப்படி பண்ண பண்ணு?
அது ஃபில்டர்னா டெஸ்க்டாப் ஆட்டோமேட்டிக் வச்சுக்கலாமா? ஆட்டோமேட்டிக்கா.
டெஸ்க்டாப் மெத்தட்னா புரியல.
ஓகே, இப்போ வந்து உள்ள போறேன். இப்போ வந்து அவங்க வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? நமக்கு பிரச்சனை இல்லை. ஜூம் பண்ணி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை. இதை வந்து நீங்க வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க ப்ளீஸ். இப்போ வந்து இது இப்போ பார்க்க முடியாது இப்போதைக்கு. லைவ் ஸ்ட்ரீம் போட்டே ஆகணும், டைம் ஆயிடுச்சு. அப்புறமா இது பார்த்துக்கலாம். இப்பயே டைம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி வாங்க, வீடு ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
இருடா, இருடா. ஏய், இங்க வச்சுருந்தா எப்படா கிளீன் பண்ணி பார்ப்பாங்க? மனசாட்சி வேணாம் வேணாம்.
சென்ட்ரா தானே அது?
சென்ட்ரா எங்கடா இருக்குது? அதுல பாதி மறைச்சு போய் கிடக்குதுடா இடம்.
தோதா இருக்கே, இங்கே பாரு, சென்ட்ரா தான். அவங்க ஜூம் பண்ணாங்கன்னா கரெக்டாயிடும்.
இப்போ நீ அது வேணாம், லேப்டாப்லயே அதை வந்து இப்படி பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன், அதை நீ பாரு.
அதெல்லாம் பண்ண முடியாது.
அவனுங்க பண்றானுங்க.
அவனை நொட்டுவானுங்க, அவனுக்கு பீசி வச்சுக்கானுங்க, பண்ணுவானுங்க.
ஏன்டா லேப்டாப்லயே பண்ணலாமாடா?
சரியா? லேப்டாப்ல பண்ண
பண்ணலாம்டா. அதுதான்டா ஓபி ஸ்டுடியோ.
சொல்லிவிட்டு போ. ஆ, சாவடிக்கிறாங்க.
இப்போ இத வந்து இரு இரு, இது ஸ்கிரீன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகேவா? இது பேர் என்னது?
Screen adjustment.
இரு, இதுலயே போட்டு பார்க்கலாம் சரியா? S O O B S studio screen adjustment Tamil. பண்ணிடலாம்.
இங்க வேறு, இங்க வேறு, நான் பண்ணிட்டேன். இங்க வேறு நல்லா இருக்கு. இடி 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 இடி. ஆமா, இங்க என்னவோ பண்ணணும் நானுங்களா. உள்ள போயிட்டு
ட்ரை பண்ணணும்டா கார்த்தி, இதோ பாரேன். இந்த கேம் கேப்சர் போயிட்டியா?
இதெல்லாம் கரெக்டா தானே இருக்குது. நான் பண்ணது தானே.
பெரிய டீம் குத்தான்டா அவன்.
எல்லாம் நான் பண்ணதுதான்.
இதோ பாரு, நான் வந்து your resolution display display chapter டூன்னு காட்டுறான். இது இருக்கா?
டிஸ்பிளே கேப்சர் சாப்டர் டூ அது இருக்கு.
அதுல தானே போட்டிருக்கா?
ஆமாங்க.
அதுல வந்து ஸ்கிரீன் குடுறா கார்த்தி. அதை அழிச்சிட்டு
ஆனா எனக்கு தெரியும், நான் பண்ணிட்டேனா எல்லாத்தையும். நீ தெரிஞ்ச மாதிரி பேசு. இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, நீயே பாரு, அங்க பாரு. லான்ச் எனிவே
முதல்ல இருந்து போறியா?
ஒரு ஸ்ட்ரீம் போனாலும் பரவாயில்ல, ஸ்ட்ரீம் நம்ம ஒன்றும் கொடுக்க போறோம்.
என்னதுடா எப்படி வச்சுக்கிறா?
இங்க வந்தா
அன்இன்ஸ்டால் பண்ணிட்டியா?
இல்லையே.
என்ன என்ன இப்ப
ஏய், இதுவும் நல்லா இருக்குல்ல, பெருசா இருந்தாலும் பார்க்க முடியும் பெருசா. இது கரெக்டா பெஸ்ட். அடி வச்சோம்னா இப்போதைக்கு நமக்கு வந்து ரெடி ஆயிடும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, லைவ் ஸ்ட்ரீம் ஓடி தானே இருக்கு. இப்போ வந்து கேம் பிளே பண்ணி நான் ஆரம்பிச்சிடலாம். வேணாம். இது இது என்ன ப்ராப்ளம்னு பாத்துக்கல. இப்போதைக்கு டைம் ஆகுது, அது சரி பண்ணணும்னா எக்கச்சக்க டைம் ஆகும்.
இது கூட செய்ய தெரியலடா கார்த்தியா.
தெரியலண்ணா.
எதுக்குடா?